கதை புதையல் என்னும் கதைகளின் கருவூலகத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் இன்று நான் என்ன ஆவேன்? கதையை ஆரம்பிக்கலாம் வாருங்கள். இன்று நான் ஒரு விண்வெளி வீரர். நான் சந்திரனில் எவ்வளவு உயரத்தில் குதிக்க முடிகிறது என்று பாருங்கள். இன்று நான் ஒரு கைவினையாளர். கடவுளே, என் முதலைகளும் டைனோசர்களும் பசியுடன் இருக்கிறது. கர்ர். இன்று நான் ஒரு கிரிக்கெட் வீரர். இப்போது பந்து வீசுவது எனது முறை. இப்போது நீங்கள் அவுட். இன்று நான் ஒரு தாவரவியலாளர். நான் ஒரு புதிய வகையான தாவரத்தை கண்டுபிடித்தேன். அதற்கு ஒரு பெயரை சூட்டலாம் என்று நினைக்கிறேன். இன்று நான் ஒரு ட்ரம்மர். டும் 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 that டும் என்று என் ட்ரம்ஸின் குச்சிகளில் உங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு வேகமாக வாசிக்கின்றேன். இன்று நான் மிகவும் சிறந்தவளானேன். நாளை நான் என்ன ஆவேன்?